ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டேங்க. என்ன வேண்டுதல் அப்படின்றதும், அதுக்கப்புறமா நான் வேண்டின விஷயம் வந்து எனக்கு நடந்துச்சு. அதுக்காக நான் நன்றி தெரிவிக்கணும் அப்படின்றதுனாலையும் பொறுமையாக வந்து உட்கார்ந்து அப்பன் முருகரை நான் வழிபட்டு அன்னைக்கு நான் நன்றியே சொன்னேன். அதாவது நேற்று என்ன விஷயம் அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு வரேன், கேளுங்க. ஆக்சுவலி வந்து நம்ம முழு நம்பிக்கையோடு ஒரு விஷயம் பண்ணும்போது நமக்கு அது நடக்குங்க. ஓகேங்களா? அது நடக்குதோ இல்லையோ அதை பற்றியான ஒரு நமக்கான நம்பிக்கையில பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக முதல்ல ஏற்படும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயம் நடக்கும். ஸோ அப்படிதான் வந்து என்னன்னாக்க செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்த உடனே வந்து கொஞ்சம் நெகட்டிவிட்டியாக இருந்துச்சு. அதாவது எழுந்த உடனே வந்து என்னன்னாக்க நாங்கள் எப்பவுமே சேலரி வாங்கினா ஒரு இனிஷியல் அமௌண்ட் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க பெருமாளுக்கு நாங்கள் வழக்கமாக கொடுக்கறது ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஒரு இனிஷியல் பாயிண்ட் அப்படின்ட்டு நம்ம கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி. ஸோ நாங்கள் எப்போ திருப்பதிக்கு போகிறோமோ அப்போ வந்து அந்த அமௌண்ட்டை போட்டுருவோம். அதுக்கு முன்னாடி வந்து பூஜை ரூமில் வச்சு அது தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு சேவிங் பண்ணிகிட்டே வருவோம். அப்போ நான் வைக்கும் போதெல்லாம் யோசித்தேன், என்ன இது நம்ம முருகருக்கு மட்டுமே எதுவுமே இல்லையே. அதாவது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் எனக்கு திடீர்னு ஒரு அஞ்சாயிரம் வர வேண்டியது இருக்குது, ஆனால் அது வராத மாதிரி இருக்குது அப்படின்னா நான் முருகர்கிட்ட வேண்டிப்பேன், முருகா எனக்கு இந்த காசு வந்துடணும், நான் உனக்கு கொஞ்சம் காசு இதுலேருந்து தரேன் அப்படின்ற மாதிரி நான் வேண்டிப்பேன். அந்த விஷயம் திரும்ப நடக்கும். நடந்த உடனே எடுத்துரு. அது நான் வந்து திருத்தணி முருகர் கோயிலுக்கோ இல்லை வேற ஏதாவது முருகர் கோயிலுக்கு போகும்போதோ நான் வந்து உண்டியில போட்டுருவேன். ஸோ இப்படி இருக்கும்போது நான் யோசித்தேன், சரி நம்ம முருகருக்கு தரலையே பரவாயில்ல ஓகே அப்படின்னு விட்டுலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு ஹஸ்பண்ட் வந்து அவரோட ஏடிஎம் கார்டு, அதாவது சேலரி கார்டு வந்து காணும், மிஸ்ஸிங், நான் எங்கே போட்டேன்னு தெரியல அப்படின்னாரு. ஸோ காலையில் ஸ்டார்ட் ஆனதே வந்து எப்படின்னாக்கா ஒரு மாதிரி டென்ஷனாக ஆச்சு. அப்போ நான் முருகர்கிட்ட போயிட்டு உட்காந்து வேணாம், முருகா இது என்ன சோதனை, நான் உங்களுக்கும் கொஞ்சம் ஏதாவது ஒரு அதாவது நம்ம இப்போ பெருமாளுக்கு என்ன பண்ணுறோமோ அதே அளவுக்கு முருகருக்கும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்டு யோசிச்சேன், இவர் என்ன பண்ணலாம், பிளாக் பண்ணிடலாம் சுதா, போய் தேடிட்டு வந்துட்டாரு, கிடைக்கல, பிளாக் பண்ணிடலாம் அப்படின்னாரு. இல்லைங்க, உங்களோட அக்கௌண்ட்ல இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் டிரான்ஸ்ஃபர் வேற அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடுங்க, ஆனால் பிளாக் பண்ணாதீங்க, திரும்பவும் தேடி பாருங்க அப்படின்ட்டு யோசிச்சோம். நான் முருகர்கிட்ட வேண்டினேன். அவரும் போயிட்டு முருகர்கிட்ட கொஞ்ச நேரம் செவ்வாய்க்கிழமை காலையிலேயே வா கொஞ்சம் வேண்டிட்டு திரும்ப போயிட்டு தேடினாரு. அது தற்செயலாக கிடச்சிச்சு. ஓகேங்களா? எப்பவுமே முருகரை நம்பி வேண்டும் போது கிடைக்கும். இன்னொரு பெரிய விஷயம் நான் வேண்டி நடந்துச்சு, அதனால நான் பூஜை பண்ணணும்னு நினைச்ச விஷயம் அப்படின்னா என்னன்னாக்க, என் தங்கை அதாவது கசினுக்கு வந்து ஃபைவ் மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஆனால் ஸ்கேன்ல வந்து குழந்தைக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்ட்டு பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுப்பாங்க. அது என்னன்னாக்க அது வந்து கர்ப்பப்பை வழியாக வந்து இன்ஜெக்ஷன் போட்டு டெஸ்ட் எல்லாம் எடுப்பாங்க. அது வந்து பண்ண வேணாம், அப்படியே வெறும் பிளட் டெஸ்ட்லேயே செக் பண்ணலாம் அப்படின்ட்டு சம் அமௌண்ட் எல்லாம் கட்டி நாங்கள் அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணோம். எங்களுக்கு அது ஒரு பயம் வந்துச்சு. ஏன்னா ஃபைவ் மந்த் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, குழந்தை வந்து வளர்ந்துடுச்சு, இனி நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, நம்ம பட்ட கஷ்டத்தை இவ அனுபவிக்கக்கூடாது அப்படின்றத நான் முழுசாக நம்பிக்கிட்டு ஒவ்வொரு வளர்ப்பிறை தேய்பிறை எல்லா சஷ்டிலுமே கிட்டத்தட்ட அந்த ரிசல்ட் வரதுக்கு இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்குள்ளே எனக்கு ரெண்டு சஷ்டியுமே நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கிருத்திகை வந்துச்சு, அப்போல்லாமே நான் உட்காந்து வேண்டினேன், முருகா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ஒன்று கொடுக்காம இருந்திருக்கணும், நீ இப்போ கொடுத்துட்ட, கொடுத்த குழந்தைய நீ ஆரோக்கியமாக கொடுத்துட்ட. ஏன்னா அவளுக்கு ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்கு, இப்போ வந்து அவளை அது மாதிரி கஷ்டப்படுத்தாத அப்படின்ட்டு அவகிட்டயும் நான் சொல்வேன், திருத்தணி முருகர்கிட்ட நல்லா வேண்டிக்கோடி, அதே மாதிரி குழந்தை பிறந்துச்சுன்னா நம்ம முருகர் பேரே வப்பிப்போம் அப்படின்ட்டு எல்லாம் நான் சொல்லி, அதுக்கப்புறமா வந்து அந்த ரிசல்ட்டை கேட்கும்போது இல்லைக்கா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. நான் கேட்டது முருகர் எனக்கு நடத்திட்டாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஏன்னா நமக்கு அது ஒரு பயம் இருக்கும், பயத்தெல்லாம் தாண்டி இது நடக்கவே கூடாது, கண்டிப்பாக முருகர் நமக்கு துணையாக இருந்து அந்த குழந்தை எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து அது ஒன்று நடந்துச்சு. இன்னொன்று, எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அது சிக்காக இருக்காங்க. அதுக்கு வந்து அந்த டைமில் ஸ்கேனு பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்க போன வாரம். அந்த ரிசல்ட்டுக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன், முருகா எல்லாமே நெகட்டிவ்னு வரணும், எந்த இஷ்யூஸுமே இருக்கக்கூடாது, அதுக்கு ஏதாவது டேப்லெட் கொடுத்தாலே சரியாயிடணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி எல்லாமே ரிசல்ட் நெகட்டிவ்னா வந்துச்சு. டேப்லெட் கொடுத்துருக்காங்க, மேபி அது செட் ஆகலைன்னா வேற ஏதாவது டெஸ்ட் பண்ணணும். ஆனால் பெருசாக எதையுமே கைவிட மாட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு ரொம்ப வந்துருச்சு. ஸோ இந்த மூணு விஷயமும் எனக்கு நடந்தது. செவ்வாய்க்கிழமை காலையிலே எனக்கு இந்த ஒரு விஷயம் அற்புதமாக பண்ணாரு. என்னன்னா அவரே தொலைக்க விட்டாரு, திரும்பவும் நான் வேண்டின பிறகு அதை கிடைக்க விட்டார், அதுதான் நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து என்னன்னா, நான் வெத்திலை தீபம் செவ்வாய்க்கிழமை மேக்சிமம் போட்டதில்லை, ஆனால் இப்போ போட்டுட்டு வரேன். எதுக்காக அப்படின்னாக்க, எனக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனையெல்லாம் இருக்கும் இல்லையா எல்லாருக்குமே, அந்த மாதிரி செவ்வாய் ஓரையில நம்ம தொடர்ந்து வெற்றிலை தீபம் டெய்லியுமே போட்டுட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு போட்டுட்டு வரும்போது எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கை. என்னுடைய நம்பிக்கையாகவுமே இருந்து நான் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போட்டு வரேன். மேக்சிமம் சஷ்டி தேய்பிறை வளர்பிறை அந்த விஷயத்தை தான் நான் ரொம்ப நம்புவேன். அதுக்கு அடுத்து செவ்வாய்க்கிழமை வந்து அவர் வந்து காலையில மட்டும் விரதம் இருந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மதியம் தான் சாப்பாடு சாப்பிடுவாரு. ஸோ அது வந்து எங்களுக்கு பழக்கமாயிட்டதுனால சரி வெற்றிலை தீபமும் அந்த கூடவே போடுவோம் அப்படின்ட்டு வேல் பூஜை மட்டும் பண்ணாம வெற்றிலை தீபம் மட்டும் பண்ணிட்டு என்னுடைய வேண்டுதலை ரொம்ப தெளிவாக வச்சேன். அப்போ வந்து சில பேர் கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து நான் எந்த உரையில வந்து கண்டினியூஸாக ஃபார்ட்டி எயிட் டேஸ் பண்ணணும் இல்லை டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணணும் அப்படின்னாக்க வெற்றிலை தீபம் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. ஓரை அப்படின்றது என்னன்னாக்க, கண்டிப்பாக நம்மளுடைய எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் தடுத்து அந்த ஓரை பார்த்து நடக்கும்போது அது வெற்றியை அமைச்சு கொடுக்கும். ஓகேங்களா? அதுல குறிப்பா இப்ப குழந்தை இல்லாதவங்க அப்படின்னா குரு குருவை நம்பி நீங்கள் டெய்லியுமே இல்லை நாற்பத்தெட்டு நாளுமே வந்து குரு உரை காலையிலையோ மதியமோ இல்லை நைட்டோ எந்த டைம் பார்த்துட்டு அது எங்கே பார்க்கணும் அப்படின்னா கேலண்டர் பேக் சைடில் இருக்கும். ஓகேங்களா? அதை பார்த்து நீங்கள் டெய்லியும் வெற்றிலை தீபம் போட்டு வரலாம். அப்படி இல்லையனாக்க செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னும் போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போட்டுகிட்டே வரலாம். அந்த நாள் பார்த்து அன்னைக்கு எந்த ஓரை வந்து உங்களுக்கு இப்போ குழந்தைக்காகணும் போது குரு, ஓகேவா? நெகை ஏதாவது பணம் வரவு வரணும் அப்படின்னா சுக்கிரன். அந்த மாதிரி அந்த வேண்டுதலுக்கான ஓரையை பார்த்து நீங்கள் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக எல்லாமே நடக்குங்க. எல்லா டைமும் நான் நாள் பார்த்து நேரம் பார்த்தெல்லாம் நடத்த முடியுமா அப்படின்னா கிடையாதுங்க. ஆனால் ஓரைன்றது நீங்கள் உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுற டைம் அப்படின்றது நீங்கள் நேரம் பார்த்து ஆரம்பிக்கிறது நல்லது. ஓரையிலே ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று நல்லது கொடுக்குறது, இன்னொன்று கெட்டது கொடுக்குது. ஆனால் குரு குரு வந்து எப்பவுமே நல்லது தான் தருவார். அதனால நம்பி நீங்கள் குழந்தை இல்லை, திருமண தடை இருக்குது அப்படின்னா குரு உரையில் உங்களுடைய பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்க. வெற்றிலை தீபம் போட்டுட்டே வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? நான் வந்து எப்பவுமே வந்து முழு நம்பிக்கையோட நான் முருகரை முழுசாக நம்புறேன்னா முழுசாக அவர் எனக்கு நல்லது பண்ணுவார், அவ்வளோதான், வேறு பேச்சே இல்லை. ஸோ அந்த மாதிரி முழு நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணிட்டு வாங்க, நல்லது கண்டிப்பாக நடக்கும். வீட்டில் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுங்க. அப்படி இல்லைன்னா கோயிலில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுங்க. சில சில விஷயங்கள் வந்து சொல்கிறத விட அதை அனுபவிக்கும் போது நல்லா புரியும். அந்த மாதிரி தான் வந்து உங்களுடைய நீங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வரும்போது ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடக்கும், அது நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அப்படி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்பிக்கையோடு எல்லாத்தையுமே செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். எனக்கு வந்து இந்த ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளவே அவர் பண்ணது அப்படின்னா என்னுடைய தங்கச்சிக்கு எந்த பிரச்சனையும் பாப்பாக்கு இல்லைன்னு சொன்னது. இன்னொன்று எங்கள் அம்மா உடம்பு, இன்னொன்று திடீர்னு தொலைஞ்சு போன பொருள் திரும்ப கிடைச்ச பிறகு எங்களுக்கு அது வந்து ஒரு முந்நூறுரூபா ஐநூறுரூபா தான் ஆகும் திரும்ப கார்டு வாங்கினா, அது ஒரு பெரிய லாஸ் தானே. தேவையில்லாமல் பதட்டம் ஏற்படுத்தி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை நான் முருகர்கிட்ட போயிட்டு உட்காந்து வேண்டுவேன். அன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாக்க நான் குளிக்கிறனோ குளிக்கலையோங்க, நான் முதல்ல போயிட்டு உட்காந்துருவேன். முருகா என்ன இது, இந்த பிரச்சனை, இதை சரி பண்ணி விடுங்க அப்படின்ட்டு. அது வந்து என்னென்னா நம்ம போயிட்டு கடவுள்கிட்ட வேண்டும் போது இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்லாம் இல்லைங்க. ஓகேங்களா? நான்வெஜ் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருந்தால் போதும். நீங்கள் எப்போ வேணுமானாலும் முருகரை பார்த்து நீங்கள் வேண்டிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? நம்ம ஒரு ஹால்லேயே உட்காந்துருக்கோம், ஒரு முருகர் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா நம்ம எந்த கடவுளைனாலும் பார்த்த உடனே வேண்டிடுவோம். அந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது வேண்டும் போது அப்பன் முருகர் எப்பவுமே துணையாக இருந்து எங்களுக்கு நல்லது பண்ணுவார். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டே இருங்க. இல்லை ஓம் சரவண பவன் சொல்லுங்க. வெற்றிலை தீபம் போட்டுட்டு வாங்க, வேல் பூஜை பண்ணிட்டு வாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடுங்க. ஓகேங்களா? நான் இன்னைக்கு நெய்வேத்தியமாக என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா பச்சை பருப்பு பாயாசம் மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. லக்கியும் கொஞ்சம் லைட்டாக விரும்பி சாப்பிட்டா, மற்றவங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நானும் அந்த பிரசாதத்தை கொடுத்துட்டு சாயந்திரம் அதாவது நைட்டு நாங்கள் இந்த பூஜையே முடிச்சுக்கிட்டோம். நம்ம எந்த பூஜையுமே முழு மனசோட நம்பிக்கையோடு பண்ணும்போது கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. நீ நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை முருகரை நம்பி முழுசாக பண்ணிட்டு வாங்க. இன்கேஸ் vetrillai deepam அப்படின்னாக்க உங்களோட வேண்டுதல் என்னமோ அதை எந்த உரையோ அதை பார்த்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சீக்கிரமாகவே உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லேயும் பாசிட்டிவ் கமெண்ட் போடுவீங்க. Okay, bye bye.